அனைவருக்கும் வணக்கம். அன்பு நெஞ்சங்களே, இது ஒரு கருத்து பதிவு. Self discipline. சின்ன வயசில் நம்ம ஸ்கூலுக்கு போகும்பொழுது ப்ரீகேஜி, எல்கேஜிலலாம் வந்து டீச்சர் வந்து நம்மளை வந்து "Go and sit there, keep silent, lie down on the bench" அப்படின்னு சொல்லி தருவாங்க. "Keep finger on your lips" அப்படின்வாங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பெஞ்சில் படுத்து தூங்கிடுவோம். அதே மாதிரி அமைதியாக இருக்கிறதுக்கு வாயில் வந்துட்டு கை வைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஸ்கூலில் கற்று தருவாங்க. அதாவது "Don't scribble on the wall", செவுத்துல வந்து கிறுக்காதீங்க, ஸ்விட்ச் போர்டில் கொண்டு போய் கை வைக்காதீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி தந்துக்கிட்டு இருப்பாங்க டீச்சர்ஸ் எல்லாமே. ஏன்னா அவங்க தான் நம்மளோட ஏணி படிக்கட்டுகள். அதெல்லாம் நமக்கு சொல்ல சொல்ல நமக்கு ஒரு சுய கட்டுப்பாடு வரும். இது தப்பு, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா don't park ஹியர்னு போர்டு மாட்டியிருக்கும், அங்கே தான் பார்க் பண்ணுவாங்க. பூக்களை பறிக்காதீர்கள்னு போட்டிருக்கும், அங்கே தான் போய் பூவை பறிப்பாங்க. இங்கே எச்சில் துப்பாதீர்கள் போட்டிருப்பாங்க, அங்கே தான் போய் எச்சில் துப்புவாங்க. ஏங்க, ஒன்று செய்யாதீங்கன்னா நாங்கள் செய்வோம் அப்படின்றத உங்கள் வீரத்தை காமிக்கணுமா? சுய கட்டுப்பாடு இருந்ததுனாக்கா ரோட்டில் எச்ச துப்பாமல் இருக்கணும். ரெண்டாவது, நிறைய நல்ல பழக்க வழக்கம், கீப் லெஃப்ட், நடந்து போகணும். ஹாரன் பண்ண வேண்டிய இடத்துல ஹாரன் பண்ணணும். ஸ்பீட் பிரேக்கர்ஸை மதிக்கணும். கொஞ்சம் விவேகமாக நடந்துக்கணும். பொது பொது இடத்துல இருக்கும் பொழுது அது ப மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கணும். அதாவது தர்மத்துக்கு பயந்து இருக்கணும். இதெல்லாம் தான் சுய கட்டுப்பாடுகள். இது ஒரு ஆபத்தான ஒரு புலி நம்ம நோக்கி வருதுன்னா நம்ம முதல்ல நம்ம காப்பாற்றிக்க முயற்சி பண்ணுவோம். ஒன்று கதவு போட்டு அந்த இடத்த மூடிடுவோம், இல்லை பாதுகாப்பான இடத்துக்கு போவோம். அந்த மாதிரி தான் ஒரு ஆபத்தான தப்பான ஒரு வழி நமக்கு தெரியும் பொழுது நம்ம மனக்கதவை இறுக்க பூட்டிட்டீங்க அப்படின்னா தப்பான வழி உள்ள நுழையாது. அந்த புலிக்கிட்டேருந்து உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்காது. அந்த மாதிரி தான் கெட்ட பழக்கத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணுன்னா உங்கள் மனசை இறுக்க பூட்டி வச்சுக்கணுன்னா அதுக்கு சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். காலாய் காத்தால ஏஞ்ச உடனே பல்ல விளக்குறது, மலம் கழிக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ரொட்டீன் ஒர்க்கை பண்ணுறது, ப்ராப்பராக வாழ்க்கை வாழறது, ஒரு ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்ணுறது, குழந்தைங்கள ஆளாக்குறது, திருமணம் பண்ணி வைக்கிறது, பேர குழந்தைங்கள பார்க்கறது, நிம்மதியாக தூங்க, அதாவது நிம்மதியாக கண்ணை மூடுறது, ஒரு இறை வழிபாட்டத்தோட ஒரு நோக்கத்தோடு வாழறது, அதுக்கு செல்ஃப் டிசிப்ளின். இதிலெல்லாம் நம்ம செஞ்சால் என்ன, பண்ணால் என்ன, நம்மளை யார் கேட்க போகிறாங்கன்னு இல்லை, உங்கள் மனசாட்சி உங்களை கேள்வி கேட்கும். இது தப்புன்னு சொல்ல ஒரு நாள் உணர்வீங்க. அதனால செல்ஃப் டிசிப்ளினோட வாழறது உங்களுக்கு நல்லது, நாட்டுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.